எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட அமைப்பு கவனிங்க. கீழே இருக்கக்கூடிய இரண்டு எண்களை பயன்படுத்தி மேலே இருக்கக்கூடிய எண்ணை நம்ம உருவாக்க முயற்சி பண்றோம். அப்ப இந்த இடத்துல கீழே உள்ள இரண்டு எண்கள் அஞ்சு நாலு இவற்றினுடைய கணத்தை எடுத்துக்கலாம். அப்ப அஞ்சு கியூப் நூற்றி இருபத்தி அஞ்சு, நாலு கியூப் அறுபத்தி நாலு. இதை கழிச்சு பாருங்க, மேலே உள்ள அறுபத்தி ஒன்றுங்கிற எண் கிடைச்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் செக் பண்ணி பார்க்கலாம். மூணு கியூப் இருபத்தி ஏழு, ஒன்று கியூப் ஒன்று. இதை கழிச்சு பாருங்க, இருபத்தி ஆறு. சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. ஆறு கியூப் இரநூத்தி பதினாறு, அஞ்சு கியூப் நூற்றி இருபத்தி அஞ்சு. இதை கழிச்சிட்டோன்னா தொண்ணூற்றி ஒன்று. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் பி தொண்ணூற்றி ஒன்று.